வணக்கம். வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபு என்று வள்ளலார் பாடுவார். இந்த நாடு எத்தனையோ ஞானிகளை யோகிகளை தந்த நாடு. இன்றைக்கு கிட்டத்தட்ட 1003 வருடங்களுக்கு முன்பு அவதரித்த, இன்றைக்கு இருக்கக்கூடிய சாதி வேற்றுமைகளுக்காக அன்றைக்கே சமயத்தில் மிகப்பெரிய புரட்சி செய்த ஸ்ரீ ராமானுஜர் அவர்களை பற்றிய செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உடையவர் என்று அழைக்கப்படுகிற ஸ்ரீபெரும்புதூரில் 1017ஆம் ஆண்டு பிறந்த மிகப்பெரிய சமூக புரட்சியை 1000 ஆண்டுகளுக்கு முன்பே சிந்தித்து அதை செயல்படுத்திய மிகப்பெரிய சமய புரட்சியாளர் ஸ்ரீ ராமானுஜர். அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, 6 அடி உயரம், ஒரு ஆஜானுபாகுவான ஒரு தலைவனுக்கே உள்ள மிடுக்கோடு வாழ்ந்தவர் என்று நூல்கள் சொல்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு மனிதனுடைய முழுமையான ஆயுட்காலம் எத்தனை என்று சொன்னால் 120 ஆண்டுகள் ஒருவன் வாழ்ந்தால் அது முழுமையான வாழ்வு என்று சொல்வார்கள். அப்படி 120 ஆண்டுகள் இந்த மண்ணிலே வாழ்ந்தவர் ஸ்ரீ ராமானுஜர். அவர் என்ன புரட்சி செய்தார்? எத்தனையோ துறவிகளை சந்தித்த நாடு நம் நாடு. துறந்தவர்களுள் மிகச் சிறந்தவர் ஸ்ரீராமானுஜர். அவருக்கும் அவருடைய தலைமைச் சீடராக அவர் கருதிய உறங்காவில்லிக்கும் இருந்த நட்பை பற்றி, அவர் செய்த சமய புரட்சியை பற்றி தொடர்ந்து நாம் சந்திக்க இருக்கிறோம். இந்த ராமானுஜர் அவருடைய முக்கியமான சீடர்களில் ஒருவர் உறங்காவில்லி. இந்த உறங்காவில்லி யார் என்று சொன்னால் வேடர் குலத்திலே பிறந்தவன். முதலாம் குலோத்துங்க சோழன் என்கிற சோழ மன்னனுடைய மகனாக இருக்கக்கூடிய அழகங்கன் என்கிற மன்னனுடைய மெய்க்காப்பாளன் மல்லன், மிகப்பெரிய போர் வீரன், படைத்தளபதி. ராமானுஜரிடம் ஏற்பட்ட பற்று காரணமாக அவரிடம் தலைமைச் சீடனாக மாறுகிறான். உறங்காவில்லிதாசன் அவனுடைய மனைவி பொன்னாச்சி இருவரும் ராமானுஜர் மேல் மிகுந்த பற்றோடு வைணவத்தில் மிகுந்த ஈடுபாடோடு தன் வாழ்க்கையை நடத்தி வருகிறார்கள். ராமானுஜருடைய மடத்திலே பிராமணர்களும் இருக்கிறார்கள், உறங்காவில்லி போன்ற வேடர் குலத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ராமானுஜர் தன் மீது அன்பு கொண்ட ஆணவம் சிறிதுமில்லாத உறங்காவில்லி தாசர் மீது பேரன்பு கொண்டிருக்கிறார். இதை கண்ட அந்த மடத்திலே உள்ள மற்ற சீடர்களுக்கெல்லாம், உயர்ந்த குலத்திலே பிறந்த சீடர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பொறாமை எண்ணம் ஏற்பட்டது. ராமானுஜர் என்ன செய்வாராம், இரண்டு சீடர்களோடு குளிக்கச் செல்வாராம். காவிரியிலே போய் நீராடி விட்டு முதலியாண்டான் கூரத்தாழ்வான் என்ற சீடர்களோடு திரும்பி வரும்போது குளித்து முடித்து விட்டு, காவிரியிலே குளித்து முடித்து விட்டு வேண்டும் என்றே ஒரு ஈரத்துணியை அந்த சீடர்கள் முதுகிலே போட்டு விட்டு அந்த ஈரத்துணியை தொட்டு கொண்டு வருவாராம். ரொம்ப நாளாக இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு சந்தேகம். குளிக்கும்போது நைட்டு குளிச்சாச்சுன்னா தீட்டு போயிடும். குளித்த பிறகு என்ன செய்கிறார், நம்முடைய முதுகின் மேலு கைப்படக்கூடாது என்பதற்காக ஒரு ஈரத்துணியை போட்டு நடந்து வருகிறார் என்று சொன்னால் அவர் நம்மை அலட்சியப்படுத்துகிறார் அல்லவா? இதே ராமானுஜர் என்ன செய்தாராம், ஒரு நாள் குளித்து விட்டு உறங்காவில்லிதாசரின் தோள் மீது கை போட்டு கொண்டு, ஈரத்துண்டையெல்லாம் போடலை, அப்படி தோள் மேலே கை போட்டு கொண்டு வந்தாராம். சீடர்கள் ஒன்றாக சேர்ந்தார்கள். ஒரு வேடர் குலத்திலே பிறந்தவன் முதுகிலே தோளிலே கை போட்டு கொண்டு வருவது தூய்மையாம், நம்மை போன்ற உயர்ந்த குலத்திலே பிறந்த அல்லது மற்ற உயர் ஜாதி சீடர்களின் தோளிலே கை போடுவது தூய்மையற்றது என்று ராமானுஜம் நினைக்கிறாரே என்று அவரிடமே கேட்டார்களாம். கேட்டபோது ராமானுஜர் சொன்னார், ஆமா ஆமா, அந்த ஜாதி செருக்கு இருக்குல்ல, அந்த செருக்கு உங்கள்கிட்ட உள்ள செருக்கு, உங்கள் ஆள் மனதிலே படிந்திருக்கக்கூடிய அந்த செருக்கு என்கிட்ட ஒட்டிக்க கூடாதுல்ல, அதனால தான் ஈரத்துண்டை போட்டுட்டு வர்றேன்னு சொன்னாராம். பாருங்க, நீங்க படிச்சிருக்கிறவங்க ஆணவம் உங்க ஆள் மனத்துல படிஞ்சிருக்கு, அந்த அகந்தை எனக்குள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஈரத்துண்டை உங்கள் தோள் மேல் போட்டுக்கொண்டு கைப்பிடித்து வருகிறேன் என்று சொன்னாராம். சீடர்களுக்கு இருந்தாலும் ராமானுஜர் மேல் கோபம் தீரவில்லை, இருக்கத்தானே செய்யும். என்ன செய்தாராம், திருப்பி திருப்பி அதை கேட்டுக்கொண்டே இருந்தார்களாம். சீடர்களுக்கு உறங்காவில்லிதாசனுடைய அப்பழுக்கற்ற அந்த வைணவத்தை நம்பக்கூடிய அந்த புனிதமான உணர்வை மற்ற சீடர்களுக்கும் விளக்க வேண்டும் என்று நினைத்தார். ஒரு நாள் என்ன செஞ்சார் அப்படின்னா, தன்னுடைய அந்தரங்க சீடர் இருவர்களை அழைத்து எல்லோரும் உறங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய இரவு நேரத்தில் அவர் காயம் போட்டு இருக்கக்கூடிய வேட்டிகளிலிருந்து கொஞ்சம் துணியை, எல்லா வேட்டியிலிருந்தும் கௌபீனம் என்று சொல்லக்கூடிய கோவணம் என்று இன்றைக்கு சொல்லுவோம்ல, அந்த கோவணால உள்ள துணியை கிழித்து கொண்டு வாருங்கள், யாரும் அறியாவண்ணம் என்று ராமானுஜர் ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார். அது அந்தரங்க சீடரும் யாரும் அறியாவண்ணம் எல்லாருடைய வேட்டியிலிருந்தும் கொஞ்சம் துணியை கிழித்து கொண்டு ராமானுஜனும் கொடுத்தார். மறுநாள் பார்த்தார்கள் சீடர்கள், கொதித்து போனார்கள். ஏன் யாரோ ஒருவன் வந்து கிழித்திருக்கிறான், அவன் மட்டும் எங்கள் முன் வந்தால் அவனை கிழித்து விடுவோம் என்று தகாத வார்த்தைகள் சொன்னார்கள்.
அதுக்கு வேட்டியை எடுத்துக்கொண்டு போகாமல் கௌபீனத்திற்கான துணியை எடுத்து கிழித்தெடுத்து கொண்டு போனவன் நம் சீடர்களுள் ஒருவனாகத்தான் இருக்க வேண்டும் என்பதையும் பேசிக்கொண்டார்களாம். அப்பொழுது ராமானுஜர் சொன்னாராம், வைணவத்தினுடைய அடிப்படை கருத்துக்கள் 82 மிக முக்கியமான ஒன்று, பிறர் செய்த தீமையை மறப்பதும் மன்னிப்பதும் தான் உயர்ந்த குறிக்கோள், வைணவத்தினுடைய குறிக்கோள், அதை நீங்கள் கடைபிடிக்கலாமே என்று சொன்னாராம். இருந்தாலும் சீடர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக ஒரு 2 நாள் கழித்து உறங்காவில்லிதாசருடைய இல்லத்திற்கு ஒரு தனக்கு மிக விருப்பமான ஒரு சீடரை வீட்டுக்கு அனுப்பி அவருடைய மனைவியின் நகைகளை, யார் பொன்னாச்சியினுடைய நகைகளை அவள் அறியாவண்ணம் திருடி கொண்டு வாருங்கள் என்று ஸ்ரீராமானுஜர் சொன்னார். சீடர்கள் 2 பேரும் பயந்தார்கள். அவன் மல்லன் அல்லவா, மற்போரிலே சிறந்தவன் அல்லவா உறங்காவில்லிதாசன் என்று அவர்கள் கேட்டபோது ஸ்ரீராமானுஜர் சொன்னார், உறங்காவில்லிதாசனை நான் என்னோடே வைத்துக் கொள்கிறேன், நீங்கள் போய் வாருங்கள் என்று சொன்னார். அதுபோலவே ஒரு நாள் உறங்காவில்லியிடம், அப்பா உன்னிடம் மடத்திலே நீ தங்கியிருக்க வேண்டும், உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கிறது, வைணவத்தை பற்றி நாம் உரையாட வேண்டியிருக்கிறது என்று சொன்னவுடன் உறங்காவில்லிதாசன் மடத்திலேயே இரவு தங்கிவிட்டார். ராமானுஜர் அவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். ராமானுஜர் அனுப்பிய சீடர்கள் உறங்காவில்லிதாசனுடைய வீட்டிற்கு போனார்கள். தன் கணவன் உறங்காவில்லி வருவான் என காத்திருந்து கதவை கூட தாளிடாமல் பொன்னாச்சி படுத்திருந்தாள். கதவு பக்கமாக முதுகை காட்டி ஒரு பக்கமாக இடப்பக்கமாக படுத்திருந்தாள். சென்ற அந்த சீடர்கள் வருவதை உணர்ந்தாள். சரி, கதவை திறந்து கொண்டு வருகிறார்களே, தட்டாமல் கூட வருகிறார்களே, திருடுவதற்காகத்தான் வருகிறார்கள், இது வறுமையின் காரணமாக இவர்கள் திருடக்கூடிய நிலை வந்து விட்டதே, நாம் அமைதியாக இருப்போம் என்று உறங்குவது போல நடித்தாள். சென்ற சீடர்கள் அவள் உறங்குகிறாள் என்று நினைத்து அவருடைய வலது காதிலே உள்ள அந்த தோட்டையும் வலது கையில உள்ள தங்க வளையலையும் லேசாக மென்மையாக அவள் அறியாவண்ணம் திருடினார்கள். உணர்ந்தவள், சரி ஒரு தோடும் ஒரு வளையலும் எப்படி போதும், சரி அடுத்து தன்னுடைய இன்னொரு தோட்டையும் இன்னொரு கை வளையலையும் அவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும் என்று நினைத்தவள் புரண்டு படுப்பது போல படுத்தாள். போன சீடர்களுக்கு ஐயம் வந்து விட்டது. இவள் விழித்து கொண்டால் நாம் பிடிபடுவோம் என்று சொல்லி அப்படியே ஓடி வந்து விட்டார்கள் சீடர்கள். இவர்கள் வருவதை உணர்ந்த ராமானுஜர் என்ன செய்தார்? உறங்காவிலிடம், அப்பா நீ வீட்டுக்கு போ என்று அனுப்பிவிட்டார். வந்த உறங்காவில்லி மனைவியை பார்த்தான். ஒரு காதிலே தோடு இருக்கிறது, ஒரு கையிலே வளையல் இருக்கிறது. என்ன நடந்தது என்று உறங்காவில்லி கேட்டான். அப்பொழுது பொன்னாச்சி சொன்னால், இதுபோல பிராமணர்கள் வந்தார்கள், அவர் வறுமையின் காரணமாக திருட வேண்டும் என்ற முனைப்போடு வந்தார்கள் என்பதை உணர்ந்து கொண்டேன். அதனால் நான் உறங்குவது போல நடித்தேன். ஒரு காது தோட்டையும் ஒரு கை வளையலையும் பறித்து கொண்டார்கள். இன்னொரு கையிலே உள்ள வளையலையும் தோட்டையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு செல்லட்டுமே என்பதற்காக புரண்டு படுத்தேன். அவர்கள் அச்சப்பட்டு ஓடிவிட்டார்கள் என்று சொன்னபோது உறங்காவிலிதாசர் சொன்னாராம், ஐயோ தவறு செய்து விட்டாய். என அழகிய தோட்டையும் என அழகிய வளையலையும் எடுத்துக்கொண்டு விட்டார்கள் என்று நீ எப்போது சொன்னாயோ அப்போதே உனக்கு உடைமையின் மீது உனக்கு பற்று இருக்கிறது. நீ எப்பொழுது வைணவத்தினுடைய உண்மையான அடிப்படை கருத்தை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய்? நான் எனது என்ற அகங்காரம் அமகாரம் இருக்கிற வரை இந்த பிறவி பணி தீராது. நீ தவறு செய்து விட்டாய். நீ மட்டும் அப்படியே ஒரு பக்கமாக படுத்திருக்காமல் அவர் வருவது தெரிந்தே நீங்கள் நேராக படுத்திருந்தால் அவர்கள் எளிதாக எடுத்து சென்றிருப்பார்கள் அல்லவா, அவர்களுடைய வறுமை தீர்ந்திருக்குமே என்று சொன்னார். இதையும் ராமானுஜர் சீடரை அனுப்பி உறங்காவில்லிக்கு தெரியாமல் அவர் வீட்டில் என்ன நடக்கிறது என்று பார்த்து வா என்று உறங்காவில்லி வீட்டிற்கு வரும்போதே சொல்லி அனுப்பினார். இதை அந்த சீடன் சொன்னவுடன் உறங்காவில்லியையும் அவனுடைய மனைவியையும் வரச் சொல்லி, இதுதான் உடைமை பற்றில்லாத உறங்காவில்லி எங்கே? சாதாரண ஒரு கௌபீனத்திற்காக வைணவத்தினுடைய தாத்பரியத்தை புரிந்து கொள்ளாமல் குரோதத்திலே பொறாமையினாலே வார்த்தைகளை கொட்டிய நீங்கள் எங்கே? உங்களுடைய செயல் என்ன? தன்னுடைய உடைமை பறிபோகிறது என்று நினைத்து அதை பற்றி கவலைப்படாமல் அவர்கள் வறுமையை முழுமையாக தீர்க்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்ட உறங்காவில்லி தாசனும் அவருடைய மனைவி பொன்னாச்சியின் திறம் என்ன தெரிந்து கொள்ளுங்கள் சீடர்களே. ஒருவனுக்கு பெருமை என்பது பிறப்பினால் அல்ல, நல்ல குணங்களால் தான் உண்டு அமையும். சாதி திமிர் என்பது இறைவனை நாம் அடைவதற்கு பெருந்தடையாக இருக்கும். ஆண்டவனுடைய சந்நிதியின் முன் எல்லோரும் சமமே, எல்லாரையும் ஒன்றாக நினைப்பதுவே வைணவத்தின் உயிர் நாடி என்று சீடர்களுக்கு கற்பித்தார். இன்னமும் ஸ்ரீ ராமானுஜர் செய்த சமய சீர்திருத்தங்களை பற்றி தொடர்ந்து சந்திப்போம், தொடர்ந்து சிந்திப்போம். இணைந்திருங்கள் எங்கள் யூடியூப் சேனலோடு. நன்றி, வணக்கம்.